இயற்கையின் விதியை பாரு. வெப்ப காலத்தில் உனக்கு இந்தந்த பழத்தை சாப்பிடணுன்ட்டு கொடுக்கும். சப்போட்டா கொடுக்கும், உனக்கு இளநீர் நொங்கு கொடுக்கும், பதநீர் கொடுக்கும், நாவற்பழம் கொடுக்கும், உனக்கு பலா கொடுக்கும், மா கொடுக்கும். எந்தெந்த பருவத்திற்கு எதை எதை சாப்பிடணும்னு இயற்கை உனக்கு கொடையாக கொடுக்குது. காலையில் என் பிள்ளைக்கு இது உணவு, மாலையில் இது உணவு, மதியம் இது உணவு என்று தாய் எப்படி தன் பிள்ளைக்கு கொடுப்பாலோ அப்படி நம் இயற்கை தாய் பூமி அன்னை நமக்கு தர்றா. ஆனால் அதில் மாசானுவ புக்காக்கோ ஜப்பானிய வேளாண் விஞ்ஞானி என்ன சொல்றார்? அந்தந்த பருவத்தில் கிடைப்பதை, இப்போ மாம்பழம்னா 2 மாதம்தான் கிடைக்கும், அந்த பருவத்தில் அதை உண்டு விட்டு விட்டுறணும். 2 மாதங்கள் கிடைக்கக்கூடிய ஒன்றை எல்லா காலங்களிலும் கிடைக்க வேண்டும் என்று நீ முயற்சி செய்கிற போது இயற்கையை மீறுகிறாய், இயற்கைக்கு எதிராக இயங்குகிறாய். அந்த இடத்தில் அதை பதப்படுத்த ரசாயனம் வேதிக்கு போகிறாய். அதுதான் பிரச்சனை, அதுதான் பிரச்சனை. இப்போ இதுக்கு என்ன மாற்று? நீ சொல்கிற மீத்தேன் ஈத்தேன் எடுக்காமல் என்ன சீமான் செய்கிறது, நீ இந்த நிலக்கரியில் மின்சாரம் எடுக்காமல் என்ன செய்கிறது அப்படிங்கிற. இப்போ நீ கவனி, இது தீர்ந்து விடுகிற வளம். எது? மீத்தேன். நிலக்கரி தீர்ந்து விடுகிற வளம். 66 ஏக்கரை இதுவரை எடுத்திருக்கான் என் நெய்வேலியில். இன்னும் 26 ஏக்கரை எடுத்து நிறுத்தி வச்சிருக்கான். ஏன்? நம்ம இருக்கிறதுனால. பூமி தாயை அப்படியே ஈரக்கொலை, இதயம், நுரையீரல் எல்லாத்தையும் அறுத்து அறுத்து போய்கிட்டே இருக்கான். அவன் மன்னார்குடி வர போகிறத அவன் திட்டம். ஆனால் நீ நெய்வேலியை தாண்டக்கூடாதுங்கிறது நம்மளுடைய திட்டம். இப்போ நீ வந்தால் என்ன செய்வா சீமான்? இழுத்து போட்டு வெளியேறு, வெளியேறா. போரின் பேரழிவிற்கு பிறகு கூட மக்களை மீள்குடியேற்றம் செஞ்சிட முடியும். ஆனால் நிலக்கரியும் மீத்தேனும் ஈத்தேனும் எடுத்த இடத்தில், அணு உலை வடித்த இடத்தில் என் மக்களை மறுகுடியை அமர்த்த முடியாது. அப்போ நான் தாய் நிலத்தை இழக்கிறேன். அப்போ என்ன செய்யணும்? நீ வெளியேறு. இப்போ மரபுசார் மின்சாரம் இருக்குது, என்ன இருக்குது? இயற்கையில் தயாரிக்க முடியும். என்ன? 66 ஏக்கர்லையும் போடா சூரிய மின் தகடை. 66 ஏக்கர்லையும் போடுறேன். இடையில இடையில தூக்குடா காற்றாலை மின்சாரத்தை, காற்றாடியை போடுறேன். எவ்வளோ மின்சாரம் தயாரிக்கலாம் நீ எண்ணி பார்த்துக்கடா. ஏன் அதை செய்ய முடியாது? ஏன் செய்ய முடியாது? மக்கிய இலைதழை கழிவு, ஆடு மாட்டு கழிவு, மனித கழிவில் இருந்து எவ்வளவு வேணாலும் மீத்தேன் ஈத்தேன் பயோகாஸ் எரிகாற்றை எடுத்துக்கொள்ள முடியும் என்கிற போது, இயற்கையாக எரிகாற்றை எடுத்துக்கொள்ள முடியும் என்கிற போது, எதற்காக என் பூமி தாயின் ஈரக்கொலையா இருக்கிற? 1000 1500 அடிக்கு கீழே போய் அவன் நுரையீரல், இதயத்தை, சிறுநீரகத்தை ஏன் அறுக்கிறாய்? ஏன்?
திருப்பி எடுத்து வெளியில் போட்டின்னா அந்த இடத்தை எப்படி வளப்படுத்த முடியும்? மறுபடி வருமா? அந்த மீத்தேன் நிலக்கரி எப்படி வந்தது? பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி பூமிக்குள் புதைந்து சிதைந்து அழிந்து காற்று அழுத்தம் வெப்பத்தாலும் மக்கி அப்படியே கரியாகி போன மரங்கள் இவைதான். செடி கொடிகள் கரியாகுது. அப்படின்னா பல ஆயிரம் ஆண்டுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்கான்? அந்த நிலத்தில் என் இனத்தான் என் முன்னவன் வாழ்ந்திருக்கான். அதுக்கு சான்று கீழடியில் தோண்டும் போது நீ அறியிற. அப்போ அது என்ன ஆயிருது? மக்கி மண்ணோடு மண்ணா போய் அழுத்தத்தாலும் வெப்பத்தாலும் கரியாயிருது. அந்த கறிக்கு இடையில கொஞ்சம் காற்று படியுது. அந்த காற்று எரிகாற்று, மீத்தேன், ஈத்தேன். அதை எடுக்கணும். உறிஞ்சி அந்த காற்றை வெளியில் எடுக்கிறதுக்கு குழாயை போட்டு முதல்ல அங்கே இருக்கிற சுற்றி இருக்கிற தண்ணியை புறா எடுத்து வெளியில் ஊற்றணும். ஊற்றிட்டு இந்த காற்றை உறிஞ்சணும். தண்ணியை புறா எடுத்து வெளியில் ஊற்ற 1000 அடிக்கு கீழே போய் உறிஞ்சிக்கிட்டே வந்தால் அது கடல் மட்டத்திற்கு போயிருது அந்த குழாய். அப்போ இந்த தண்ணீரை எடுத்து எடுத்து ஊற்ற கடல் நீர் உள்ளே வந்து கடல் நீரை உறிஞ்சி நிலத்தில் ஊற்றுவேன். கடல் நீரை உறிஞ்சி நிலத்தில் ஊற்றுனா நிலம் விளைநிலமாக இல்லாமல் உப்பளமாக மாறும். இந்த பேராபத்தை உணர்ந்ததால தான் அதை எடுக்காத நிறுத்துன்றோம். அப்போ இது எப்படி பார்க்குறோம்? மரம், மரம், மழை, மழை, மரம் என் மூச்சு காற்று, என் உயிர், என் உயிர், மரம் பறவை குருவிகள் வீடு, பறவைகளுக்கான உணவு, மரம், மரம் நிழல், நிழல், இப்படி இருக்குது. இவர்கள் இன்றைய ஆட்சியாளர், மரம் மரம், காசு காசு, பணம் பணம், துட்டு வெட்டு. நம்ம பார்வையில் இப்படி, அவன் பார்வையில் அப்படி. இப்போ நான் என்னுடைய பேச்சில் எதிராக வளர்ச்சிங்கிற காணொலி இருக்குது, இன்னும் போட்டு காட்ட சொல்லியிருக்கலாம். அது தவறு விட்டு இருந்தாலும் வலைவெளியில் இருக்கு பாரு. எது வளர்ச்சிங்கிற? நான் வயிறு நிறைய பசியோடு இருக்கும்போது நீ விண்வெளிக்கு விண்கலம் ஏவுறத வளர்ச்சிங்கிற, 5000 ஏக்கரில் ஏர்போர்ட்டு கட்டி ஏர்போர்ட்டி உழுகிறத விட்டுட்டு ஏர்போர்ட்டு கட்டி பறக்கிறத வளர்ச்சிங்கிற. உனக்கு வளர்ச்சினா என்னன்னு தெரியுமா? வயிற்றில் நான் பசியோடு இருக்க அதை பற்றி கவலைப்படாமல் அப்படின்னு நான் பேசிட்டு இருக்கிறேன். அப்போ ஒரு காணொலி, ஒரு தங்கை, ஒரு 8 வயசு இருக்கும். அவள் ஒரு திருமண நிகழ்வு, ஏதோ ஒரு நிகழ்வு, அந்த நிகழ்வில் சாப்பிட்டுட்டு ஒரு பெரிய வட்டையில் எச்சி தட்டை போடுறாங்க. அந்த தட்டில் இருக்கிற மிச்ச மீதி இந்த உணவை எடுத்து எடுத்து தின்னுக்கிட்டு இருக்கு முட்டிக்கால் போட்டு. அது வல்ல கொடுமை, அது வல்ல கொடுமை.
அதில் பல கால்கள் இப்படி இப்படிமா அந்த குழந்தை இப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறது, இந்த தட்டிலிருந்து எடுத்து சாப்பிட்றத, இந்த மிச்சத்தை, இந்த எச்சியை சாப்பிட்றதை பார்த்து கொண்டே பல கால்கள் போய்கொண்டிருக்குது. அவன் முன்னாடி இப்படி நின்று இப்படி பயந்து பயந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா. பல எச்சி தட்டுகள் அவன் முன்னாடியே வந்து விழுகுது. அதில் ஒரு மனிதன், ஒரு மானுடன் கூட, பாப்பா அதை செய்யாத, வா கையை கழுவிட்டு வா, எங்களோடு வந்து சாப்பிடுன்னு ஒருத்தன் கூப்பிடலடா. இந்த மனித பதர்களுக்கிடையிலே நீ வாழ்ந்து கொண்டிருக்காங்கிறத கவனத்தில் வச்சுக்கடா. புரியுதா உனக்கு? எப்ப மரம்ங்கிறத பசிக்குதா? பாரு, ஆமாம், மரம் இருந்தால் தான் மழை இருக்கும், மழை இருந்தால் தான் அருவி இருக்கும், அருவி இருந்தால் தான் ஆறு இருக்கும், ஆறு இருந்தால் தான் நீர் இருக்கும், நீர் இருந்தால் தான் சோறு இருக்கும், சோறு இருந்தால் தான் வயிறு இருக்கும், உயிர் இருக்கும். அதனால இரு, அதனால இரு இரு, கொஞ்சம் இரு. அது ஐயா கோவை சதாசிவம் எழுதுனதில் இந்த புதிய நகரங்களில் வந்து புத்துயிர் இல்லை, ஒரு புத்து உயிர்ப்பு இல்லைன்றார். அது காரணம், தகவல் தொடர்புக்கு எழுப்பிய கோபுரங்களின் எண்ணிக்கை கூட மரங்களின் எண்ணிக்கை இல்லைங்கிறார். அங்கே எப்படா மனிதனுக்கு நல்ல காற்று, பாதுகாப்பான சூழல் எப்படி இருக்கும், நல்ல குடிநீர் எப்படி கிடைக்கும்னு கேட்குறாரு. இதுக்கு பதில் இருக்கா நம்மகிட்ட? இருக்கா? ஐயா நக்கீரன் அவர்கள் மலைக்காடுகளின் மனித குலத்திற்கு மலைக்காடுகளின் மடல் ஒரு மனு அப்படின்னு ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. அந்த கடிதத்தில் என் உடல் பற்றி எரிகிறது, இது தீக்குளிப்பல்ல, எரியூட்டல். இது வந்து நான் தீக்குளிக்கல, தற்கொலைக்காக தீக்குளிக்கலை, எரியூட்டல்ங்கிறார். பற்றி எரிகிற அந்த நெருப்பில் இரத்த நாளங்களான அந்த ஓடைகள் கொப்பளிக்கிறது, அப்படியே வெப்பத்தில் கொப்பளிக்கிறது. ஏரிகள் வெப்பத்தில், ஏரிகள் கொதித்து நீராவியாகிறது, ஏரிகள் கொதித்து நீராவியாகிறது. அப்ப அந்த இயற்கை தாவரங்கள் எல்லாம் கருகி, இயற்கை தாவரங்கள் இதர பிறகு இதில் மற்ற தாவரங்கள் எல்லாம் கருகி சாகிறது. அதிலே ஊர்வன, பரப்பன, நீந்துவன, கொறிப்பன, எல்லா விலங்குகளும் எல்லா பறவைகளும் எரிந்து சாம்பலாகிறது. அதில் மரம் சொல்லுது, மரம் சொல்லுது, உங்கள் நுரையீரலுக்கு உயிர்காற்றை, மூச்சுக்காற்றை, உயிர்காற்றை நிரப்பிய நீங்கள் இன்று கரிக்காற்றை நிரப்புவதை நினைத்து நான் வருந்துறேன். ஏன்னா நுரையீரலுக்கு அந்த உயிர்காற்றை, மூச்சுக்காற்றை தருவது மரம்தான். அதனால் அந்த மரம் வருந்துதுங்கிறவ.
கடைசியா என்னை வந்து மனிதர்களின் நுரையீரல் என்கிறீர்கள். அந்த நுரையீரலுக்குள் எரியும் தீப்பந்தத்தை செருகியது யாருங்கிற கேள்வி எழுப்புறது. நான் நுரையீரல் தான் உங்களுக்கு, ஆனால் அதற்குள்ள தீப்பந்தத்தை செருகியது யார்? நான் செய்த தவறு என்ன? உங்களுக்கு மூச்சுக்காற்று உயிர்காற்று தந்ததா? உண்ணுவதற்கு சத்துள்ள உணவை தந்ததா? அருந்துவதற்கு நல்ல நீரை தந்ததா? நான் செய்த தவறு தான் என்ன? எதனால் என்னை அழிக்கிறீர்கள்? எதனால் என்னை எரிக்கிறீர்கள்? இந்த கரியமில கரி காற்றை உறிஞ்சிக் கொண்டு நல்ல காற்றை உங்களுக்கு தந்து இந்த உயிர் உலகம் வாழ்வதற்கு உதவியதற்கா? எதனால் என்னை அழிக்கிறீர்கள்? எதனால் என்னை எரிக்கிறீர்கள்? என்னை வந்து மனிதர்களின் நுரையீரல் என்கிறீர்கள். அந்த நுரையீரலுக்குள் எரியும் தீப்பந்தத்தை செருகியது யாருங்கிற கேள்வி எழுப்புறது. நான் நுரையீரல் தான் உங்களுக்கு, ஆனால் அதற்குள்ள தீப்பந்தத்தை செருகியது யார்? நான் செய்த தவறு என்ன? உங்களுக்கு மூச்சுக்காற்று உயிர்காற்று தந்ததா? உண்ணுவதற்கு சத்துள்ள உணவை தந்ததா? அருந்துவதற்கு நல்ல நீரை தந்ததா? நான் செய்த தவறு தான் என்ன? எதனால் என்னை அழிக்கிறீர்கள்? எதனால் என்னை எரிக்கிறீர்கள்? இந்த கரியமில கரி காற்றை உறிஞ்சிக் கொண்டு நல்ல காற்றை உங்களுக்கு தந்து இந்த உயிர் உலகம் வாழ்வதற்கு உதவியதற்கா? எதனால் என்னை அழிக்கிறீர்கள்? எதனால் என்னை எரிக்கிறீர்கள்? நான் செய்த தவறு என்ன? ஏன் உங்களுக்கு பல்லுயிர் ஓம்புதல் தெரியவில்லை? நாம யாரு? பல்லுயிர் ஓம்ப கற்றுக் கொடுத்த போதிச்ச உலக பெருமகன். உலகத்திலே ஒருத்தன் தான் பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புகள் என்று பாடியவன் உலகத்திலே நம்முடைய மறைவன் தான். அவனுடைய பிள்ளைகளுக்கு கேள்வி எழுப்புறார். ஏன்? யார் எழுப்புறது? மரம்தான். மரம் நம்மோடு கேட்குது, நம்மகிட்ட கேட்குது, உங்களுக்கு ஏண்டா பல்லுயிர் ஓம்ப தெரியவில்லை? அன்பு பாசம் காதலெல்லாம் மனிதர்களுக்கு மட்டும்தானாடா? மற்ற உயிர்களிடத்தில் அதை உங்களுக்கு பரிமாற தெரியாதா? பூச்சி வண்டு பறவை விலங்குகளோடெல்லாம் உங்களுக்கு அன்பை கடத்த தெரியாதா? பரிமாற தெரியாதா? பரிமாற தெரியாதா? புல் பூண்டு செடி கொடி மரங்களோடு உங்களுக்கு பாசத்தை பகிர தெரியாதா? அருவி ஆறு ஏரி குளம் மலை இவற்றையெல்லாம் உங்களுக்கு நேசிக்க தெரியாதா? பாதுகாக்க தெரியாதா? தெரியாதா? தெரியுமா தெரியாதா? யார் கேட்கிறா? மரம் நம்மை பார்த்து கேட்குது, உங்களுக்கு தெரியுமா தெரியாதாடா? புல்லின் பசி நீர், புலியின் பசி மானின் பசி புல், புலியின் பசி மான். உலகில் எல்லா உயிரினத்திற்கான பசிக்கும் உணவு இருக்கிறது, மனிதர்களின் பசியை தவிர. ஏன்னா மனிதனுக்கு இருக்கிறது பசி அல்ல, பேராசை. அந்த பேராசை என்று சொல்லக்கூடாது. அந்த பேராசை என்பது பெருந்தீ, அதுதாண்டா என்னை எரிக்குதுங்கிற.